சென்னை கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தில் போதிய பேருந்து வசதிகள் இல்லாத காரணத்தினால் மக்கள் தங்கள் சொந்த ஊர்களுக்கு செல்ல முடியாமல் பல மணி நேரமாக பேருந்திற்காக காத்திருக்கும் நிலை ஏற்பட்டது. பேருந்துகள் சரியாக இயக்கப்படாத நிலையில் முதியவர்கள், குழந்தைகள், ஊனமுற்றோர்கள், கர்ப்பிணி பெண்கள் உள்ளிட்டோர் மிகுந்த சிரமத்திற்கு உள்ளாகினர். மேலும் அதிகாரிகள் தங்களின் கேள்விகளுக்கு உரிய பதில் அளிக்காமல் அலட்சியமாக நடந்து கொள்வதாக பயணிகள் குற்றம் சாட்டினர். பல மணி நேரமாக பேருந்திற்காக காத்திருந்த பயணிகள் தங்கள் பொறுமையை இழந்து நள்ளிரவு 2 மணி அளவில் கிளாம்பாக்கம் பேருந்து நிலைய வாசலில் ஜிஎஸ்டி சாலையை மறித்து சாலை மறியலில் ஈடுபட்டதால் அந்த பகுதியில் சிறிது நேரம் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. சென்னை அடுத்த வண்டலூர் அருகே உள்ள கிளாம்பாக்கத்தில் கடந்த டிசம்பர் 30ஆம் தேதி திறக்கப்பட்ட கிளாம்பாக்கம் பேருந்து நிலையமானது கடந்த டிசம்பர் 31ஆம் தேதி முதல் மக்கள் பயன்பாட்டிற்கு வந்தது. மக்கள் பயன்பாட்டிற்கு வந்த முதல் இந்த பேருந்து நிலையத்தில் பல்வேறு பிரச்சனைகள் எழுந்து வருகிறது. இந்த பேருந்து நிலையத்தில் போதிய அடிப்படை வசதிகள் இல்லாத காரணத்தினால் மக்கள் மிகுந்த சிரமத்திற்கு உள்ளாகி வருகின்றனர். கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் அருகே தற்போது ரயில் நிலையம் இல்லாத காரணத்தினால் மக்கள் பேருந்து நிலையத்திற்கு பேருந்து, டாக்ஸி, ஆட்டோ போன்ற வாகனங்களில் செல்ல வேண்டிய நிலை உள்ளது. அதேபோல் வார இறுதி நாட்களில் போதிய பேருந்து வசதிகள் இல்லாத காரணத்தினால் சொந்த ஊருக்கு செல்லும் மக்கள் மிகுந்த அவதிக்கு உள்ளாகி வருகின்றனர். இந்நிலையில் வார இறுதி விடுமுறை மற்றும் சுப முகூர்த்த தினத்தை முன்னிட்டு சென்னை கிளாம்பாக்கத்திலிருந்து கள்ளக்குறிச்சி, உளுந்தூர்பேட்டை, விழுப்புரம், திண்டிவனம், திருவண்ணாமலை, செஞ்சி, திருச்சி உள்ளிட்ட பகுதிகளுக்கு செல்ல மக்கள் நேற்று இரவு கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தில் குவிந்தனர். சென்னை கிளாம்பாக்கத்தில் பேருந்து நிலையத்தில் போதிய பேருந்து வசதிகள் இல்லாத காரணத்தினால் மக்கள் தங்கள் சொந்த ஊர்களுக்கு செல்ல முடியாமல் பல மணி நேரமாக பேருந்திற்காக காத்திருக்கும் நிலை ஏற்பட்டது. திருச்சி, உளுந்தூர்பேட்டை, திருவண்ணாமலை, போலூர், திண்டிவனம், கள்ளக்குறிச்சி, விழுப்புரம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளுக்கு தேசிய பேருந்துகள் இல்லாத காரணத்தினால் மக்கள் நீண்ட நேரமாக இரவு முதல் அவர்கள் காத்திருந்தனர். பேருந்துகள் சரியாக இயக்கப்படாத நிலையில் முதியவர்கள், குழந்தைகள் மற்றும் மாற்றுத்திறனாளிகள், கர்ப்பிணி பெண்கள் உள்ளிட்டோர் மிகுந்த சிரமத்திற்கு உள்ளாகினர். பேருந்துகள் குறைவாக உள்ளதால் கிடைக்கின்ற பேருந்துகளில் நின்று கொண்டு பயணிக்கும் நிலை ஏற்பட்டது. மேலும் அதிகாரிகள் பேருந்து வருகை குறித்து தங்கள் கேள்விகளுக்கு உரிய பதில் அளிக்காமல் அலட்சியமாக நடந்து கொள்வதாக பயணிகள் குற்றம் சாட்டினர். பல மணி நேரமாக பேருந்திற்காக காத்திருந்த பயணிகள் தங்கள் பொறுமையை இழந்து நள்ளிரவு 2 மணி அளவில் கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் வாசலில் சாலை மறியலில் ஈடுபட்டனர்.
திருவண்ணாமலை வண்டியே பாருங்க, எவ்வளவு ரஷ்ஷா இருக்குது பாருங்க.
இல்ல சார், இல்ல சார், அங்க நின்னுட்டு தான் சார் வரும். இல்ல சார்,
நான் வந்திருந்தேன் அங்க வந்து பாருங்க.
இப்போ 1.5 மணி நேரம் ஒரு பஸ்ல ஏறி 2 மணி நேரம் வெயிட் பண்ணும் சார். டிக்கெட் எடுக்கணும் சார், யாருமே இல்ல சார். சார் அங்கதான் சார் நின்னுட்டு வரேன்.
எம்டிசி பஸ் எத்தனை வந்து தெரியுமா?
சார் திருவண்ணாமலை பஸ் அங்கதான் நின்னுட்டு வரேன் சார்.
நிக்கலாம் சார். எத்தனை பஸ் வருது நீங்க பாருங்க, இங்கேயே பாருங்க. அரை மணி நேரம் வரட்டும், எத்தனை பஸ் வெளில
சார்? அவ்வளவு பஸ் போயிருந்தா இவ்வளவு கூட ஏன் சார் நிக்குது?
பஸ் போகுதுன்றீங்க, இவ்வளவு கூட்டம் எதுக்கு சார் நிக்கணும் சார்?
சொல்றது கேளு, உங்களை ஏத்துறது எங்களோட வேலை.
50 பேருக்கு ரெண்டு பஸ் ரெடி பண்ணி விடுங்க. ரெண்டு பஸ் ரெடி பண்ணி விடுங்க, நாங்க ஏறி போயிடுறோம். இங்க இருக்க 50 பேர் தான் ஏறி போயிடுறோம்.
அதே மாதிரி போகலாம்ல.
கோரிக்கை சார், எங்களுக்கு நாங்க என்ன பண்ணுவோம்? அடிபடாம, யாருக்கும் எந்த ஒரு அடிபடாம நாங்க
அவ்வளோ பேர் ஏற்றலாமா அந்த வண்டியை? அவ்வளோ பேர் ஏற்றலாமா?
ஜிஎம் கிட்ட பேசுங்க சார்.
ஜிஎம் எங்க இருக்காரு? ஜிஎம் எங்க இருக்காரு? அவர் போய் போன போற ஆளே காணோம். போன் சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சிருக்காரு. பப்ளிக் அவ்வளோ பேர் போலாமா? அதை சொல்லுங்க. இவ்வளோ பேர் ஏற்றி போலாமா?
3 மணி நேரம் தாண்டி நிக்கிறோம்.
அரை மணி நேரம் நில்லுங்க. பஸ் எத்தனை பஸ் வருது, எத்தனை பஸ் போகுதுன்னு பாருங்க.
ஓடி போய் ஏறிக்கிறாங்க.
அவங்க தானே அனுப்புறோம் பஸ்.
என்ன பண்ண முடியும்?